உங்கள் தாய்ந்தையர்களோடு பெற்றோர்களோடு நடக்க வேண்டிய முறைகளை குறித்து வரிசையா இறைவன் சொல்லுகிறான் அவர்களுக்கு கண்ணை தூக்கி பாக்குறது கூட தப்புங்கிறான் இன்னைக்கு எத்தனை பேர் பேசாம இருக்கான் அதீசில வருது சொன்னாங்க ஒவ்வொரு நாளும் இரண்டு மலக்குகள் இறங்குவார்கள் சுவனத்தினுடைய கதவை திறந்து யாருக்கு தெரியுமா எந்த மகன் தன் தந்தை தாயிடத்தில் போய் அம்மா இன்னைக்கு உனக்கு என்னமா வேணும்னு கேட்கிறாரு இடத்துல இன்னைக்கு எனக்குமா வேணும் என்னமா வேணும் அப்படின்னு சந்தோஷமா பேசுறாரு காலையில சொர்க்கத்தினுடைய ரெண்டு கதவுகள் திறக்கப்படுகிறது தாய் மட்டும் இருந்தால் ஒன்று ரெண்டு ரெண்டு அந்த இவனை சொர்க்கத்தில் போடு கேட்டுக்கிட்டே இருப்பார் காலையில இருந்து சாயங்காலம் வரையும் சொர்க்கத்தில் போடு சொர்க்கத்தில் போடு சொருக்கத்தில் போடு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் அவன் வைக்கிற ஒவ்வொரு அடியும் உலகத்தில் சொருக்கமாக இருக்கும் சொருக்கம் என்ன நினைச்ச உடனே நடக்கும் இவன் காலையில காலையில் உடனே வெளிய கிளம்புறாரு அந்த அம்மா வீட்டில் படுத்துட்டு கேட்குது எத்தா எங்கத்தா போறேன் நீ கேக்குது இல்ல எரிச்சலா இருக்கு சில பேருக்கு இரிட்டேஷனா இருக்கு அவன் சொல்றான் காலையில சாவ அடிக்கிறியாங்க அம்மாவை பார்த்து சில பேர் கேட்கணும் அந்த அம்மாவுக்கு வயசானது அத்தாவும் அம்மாவை கேட்பாங்க எங்கத்தா போற பார்த்து போயிட்டு வார்த்தான்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்கல்ல பைக் எடுக்கும் போது பார்த்து ஆரம்பிச்சிட்டியா எங்கேயாவது உளுந்துட்டு தான் வர வரப்போறேம்மா இவன் பெருமானா சொல்றாங்க வானத்தில் ரெண்டு மலை

வருடமாக நீ <laughs> <laughs> <laughs>

பெரிய தைலங்களை வாங்கி உங்க அம்மாவுக்கு அத்தாவுக்கும் யார் வந்தாலும் பார்சல் பண்றோம்ல பெரிய தைல டப்பா எங்க அத்தாவுக்கு கால் வலி அம்மாவுக்கு கால் வலி நீ அனுப்பி விடுற அதெல்லாம் எஸ் இல்ல காலடியில் இருக்க வேண்டும்